மலை மாவட்டமான நீலகிரியில் முக்கிய பணப்பயிராக தேயிலை விவசாயம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மலை காய்கறிகளுக்கு அடுத்தபடியாக தேயிலை விவசாயமே பிரதான தொழிலாக செயல்பட்டு வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் அதிகப்படியாக தேயிலை விவசாயம் மேற்கொள்ளப்படுவதால் பசுந்தேயிலை தூளாக தயாரிக்கும் தொழிற்சாலைகள் தனியார் இடம் இருந்தபோது விவசாயிகளுக்கு கிலோவிற்கு குறைந்த விலை கிடைத்தது. இதனை கருத்தில் கொண்டு தேயிலை விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டம் ஏற்படா வண்ணம் இருக்க அரசு கூட்டுறவு தேயிலை தொழிற்சாலைகளை உருவாக்கியது. இதன் மூலம் பதினாறு அரசு கூட்டுறவு தொழிற்சாலைகள் நீலகிரி மாவட்டத்தில் இயங்கி வருகிறது. இந்த தேயிலை தொழிற்சாலைகளில் நாள்தோறும் பத்து லட்சம் கிலோ பசுந்தேயிலையில் இருந்து டீ தூள்கள் தயாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஒவ்வொரு மாதமும் தேயிலை வாரியம் சார்பாக தேயிலை விவசாயிகளுக்கு கிலோ ஒன்றுக்கு விலை நிர்ணயம் செய்யப்படுவது வழக்கம். குறிப்பாக கடந்த அக்டோபர் மாத விலை நிர்ணயமாக பசுந்தேயிலை கிலோ ஒன்றிற்கு ரூபாய் இருபத்தி நான்கு வரை நிர்ணயம் செய்யப்பட்டது. ஆனால் அரசு கூட்டுறவு தேயிலை தொழிற்சாலைகளில் தேயிலை விவசாயிகளுக்கு இந்த தொகை வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் பலமுறை தேயிலை வாரியத்திடம் முறையிட்டும் விவசாயிகளுக்கு எந்த பயனும் ஏற்படவில்லை. இதனால் ஐம்பது கிலோ பசுந்தேயிலை வழங்கிய விவசாயிகளுக்கு இரண்டு கோடி வரை இழப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் திங்கட்கிழமை வரை தேயிலை வாரியத்திற்கு பசுந்தேயிலை விவசாயிகள் காலக்கெடு விடுத்துள்ளனர். பசுந்தேயிலை வழங்கிய விவசாயிகளுக்கு நிலுவையில் உள்ள தொகையை உடனடியாக வழங்க வேண்டும். இல்லை என்றால் செவ்வாய்க்கிழமை முதல் தாங்கள் அரசு கூட்டுறவு தொழிற்சாலைகளுக்கு பசுந்தேயிலைகளை வழங்கப் போவதில்லை என போராட்டத்தை நீலகிரி மாவட்ட குறு சிறு தேயிலை விவசாயிகள் அறிவித்துள்ளனர்.
கடந்த சில மாதங்களாக, ஏன் சில மாதங்கள், கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் சென்னை ஹைகோர்ட்டின் தீர்ப்புப்படி தேயிலை வாரியம் மாதம் ஒவ்வொரு மாதமும் பச்சை தேயிலைக்கு ஒரு விலை நிர்ணயம் செய்கிறது. ஒரு ஆவரேஜ் ப்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த அந்த விலையை நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அத்தனை தனியார் தொழிற்சாலைகளும் கூட்டுறவு தேயிலை தொழிற்சாலைகளும் கண்டிப்பாக வழங்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையிலே industrial tea tea factories, Inco factories வந்து எங்களுக்கு அந்த விலையை தர்றதில்லை. எப்போ பார்த்தாலும் ரெண்டு ரூபா, மூணு ரூபா, அஞ்சு ரூபா கம்மி பண்ணியே கொடுத்துட்ருக்காங்க. நாங்கள் விவசாயிகள் பொறுத்து பொறுத்து பார்த்து தேயிலை வாரியம் அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காத பட்சத்திலே எவ்வளவு அவர்களை அணுகியும் அவர்கள் காது கொடுத்து கேட்காத கட்டத்திலே கடந்த அக்டோபர் மாதத்திலே தேயிலை வாரியமானது பச்சை தேயிலைக்கு ரூபாய் இருபத்தி நான்கு ஐம்பத்தொன்பது இருபத்தி நான்கு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது பைசா கொடுக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவினை அளித்துள்ளார்கள். ஆனால் இன்கோ ஃபேக்டரிஸ் அதை பின்பற்றாமல் மூன்று விலையாக இருபத்தோரு ரூபாய், இருபத்தி ரெண்டு ரூபாய், இருபத்தி மூன்று ரூபாய் என்று மிகவும் குறையா குறைவான விலையை விவசாயிகளுக்கு அளி அளிக்க முன் வந்துள்ளது. அதனை நாங்கள் நீலகிரி மாவட்ட சிறு தேயிலை விவசாயிகள் கடுமையாக எதிர்க்கின்றோம். இது குறித்து மாண்புமிகு அமைச்சர் அவர்களையும் சந்தித்தோம். அவர் இந்த நிச்சயமாக அக்டோபர் மாதத்திற்கான விலை உங்களுக்கு நிச்சயமாக அளிக்கப்படும் என்ற உறுதிமொழியை கொடுத்தும் ஒரு மாதமாக எந்தவித பலனும் இல்லாமல் கடைசியாக அத்தனை விவசாயிகளும் ஒன்று கூடி இனி வரும் காலங்களிலே தேயிலை வாரியம் அனு கொடுக்கும் விலையை இவர்கள் தரவில்லை என்றால் தேயிலை இண்டஸ்ட்ரியல் கோஆபரேட்டிவ் தேயிலை தொழிற்சாலைகளுக்கு சிறு தேயிலை விவசாயிகளின் பச்சை தேயிலையை நாங்கள் வழங்க மாட்டோம் என்ற முடிவிலே நேற்று வரை இருந்தோம். இன்று மாவட்ட நிர்வாகம் எங்களை அழைத்து அந்த முடிவை எடுக்காதீர்கள், நாங்கள் உடனடியாக இந்த விவரத்தை மாநில அரசுக்கு நாங்கள் கூறி உங்களுக்கு நிவாரணம் கிடைக்க ஏற்பாடு செய்வோம் என்ற உறுதிமொழியை கொடுத்தார்கள். ஆனால் எங்களது நிலை இரண்டு நாட்கள் அவகாசம் கொடுத்துள்ளோம். வரும் திங்கட்கிழமை மாலைக்குள் எந்த ஒரு முடிவும் எந்த ஒரு தீர்வும் அந்த விலையை எங்களுக்கு வழங்காத பட்சத்திலே மறுநாளின் மூலம் நாங்கள் தேயிலை தொழிற்சாலை இண்டஸ்ட்ரியல் தேயிலை தொழிற்சாலைகளுக்கு நாங்கள் கண்டிப்பாக பசும் தேயிலையை நாங்கள் விநியோகம் செய்ய மாட்டோம் என்ற ஒரு உறுதிமொழியோடு அவருக்கு நாங்கள் எங்களது நிலையை எடுத்து கூறி வந்துள்ளோம். இரண்டு நாட்கள் பொறுப்போம். வரவில்லை என்றால் ஜனநாயக முறையில் போராட்டங்களும் நடக்கும். பச்சை பச்சை தேயிலையை நாங்கள் இன்கோ ஃபேக்டரிகளுக்கு தொழிற்சாலைகளுக்கு கண்டிப்பாக நாங்கள் வழங்குவது இல்லை என்ற உறுதி உறுதியான முடிவிலே இருக்கின்றோம்.
இந்த
இன்கோ ஃபேக்ட்ரிக்கு மட்டுங்களா இல்லை தனியார் தொழிற்சாலைங்களா?
தனியாரில் விலை கரெக்டாக தராங்க. இப்போ இப்போ இப்போதைய சூழ்நிலையில் இன்கோ ஃபேக்ட்ரி மாத்திரம்தான் எங்களுக்கு எதிராக இருக்காங்க.
சரி சரி.
சரி, இப்போ நீங்கள் இன்கோ ஃபேக்ட்ரிக்கு இந்த நீங்கள் கொடுக்கல அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பாதிப்பு ஏற்படும்?
இன்கோ நாங்கள் இன்கோ ஃபேக்டரியை ஆரம்பிப்பதன் நோக்கம் வந்து தனியார் தொழிற்சாலைகள் விவசாயிகளை சுரண்டி விடுவார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக ஒரு கூட்டுறவு முறையின் மூலம் ஒவ்வொரு இடத்திலும் ஏறக்குறைய பதினேழு தொழிற்சாலை தொழிற்சாலை பதினேழு செய்து அதிலே கீழ்கோத்தகிரி தொழிற்சாலை இப்பொழுது இயங்குவதில்லை. தற்போது பதினாறு தேயிலை தொழிற்சாலைகள் இயங்கிக் கொண்டு வந்திருக்கின்றன. அந்த தொழிற்சாலைகளும் ஒரு தேயிலை தொழிற்சாலை கூட அதனை பின்பற்றாமல் விலையை இரண்டு ரூபாய் மூன்று ரூபாய் என்று பிரதி மாதம் எங்களுக்கு குறைவாக கொடுத்த காரணத்தினால்தான் இந்த போராட்டம்.
இப்போ தற்போது விலை என்னங்க?
இந்த மாதம் கொடுத்துருக்காங்க.
இந்த மாதம் என்ன?
இந்த மாதம் பதினெட்டு ரூபாய், ஆ சரி இரு இருபது ரூபா ஐம்பது பை எண்பது பைசா அந்த விலையை இந்த மாதம் கொடுத்துருக்காங்க.
சரி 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 சரி.
ஏன்னா எங்களுடைய ப்ரெஷர் தாங்காமல். ஆனால் அக்டோபர் மாதத்தில் ஏறக்குறைய ஐம்பது லட்சம் கிலோ நாங்கள் இன்கோ ஃபேக்ட்ரிக்கு நம்ம எல்லா ஃபேக்ட்ரி கொடுத்துருக்குறோம். மூணு ரூபாய் ஆவரேஜ்னாலும் கூட ஒன்றரை ரெண்டு கோடி ரூபாய் நிலுவையில் இருக்குது. ரெண்டு கோடி ரூபாய் இதை நாங்கள் தா தாங்க முடியுமா? சிறுதேயிலை விவசாயிகள் எங்கள் வாழ்வாதாரமே போயிடுச்சுங்கிற சூழ்நிலையில் தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். தயவுசெய்து மா மாண்புமிகு தமிழக முதல்வர் இதில் கண்டிப்பாக தாயுள்ளத்துடன் இந்த பிரச்சனையை அணுகி எங்களுக்கு ஒரு நிவாரணம் தருவார் என்ற நம்பிக்கையில் நாங்கள் இருக்கின்றோம்.